அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. கர்ம வினைகளையும் கிரகதோஷங்களையும் நீக்கும் விநாயகர்சதுர்த்தி என்று மிக சக்தி வாய்ந்த எந்த நாமங்களை கூறி அருகம்புல்லால் அர்ச்சித்து வழிபட்டால் வருடம் முழுவதும் தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மந்திரங்களில் உள்ள ஒவ்வொரு நாமமும் மிக சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொரு நாமத்தையும் நூற்றி எட்டு முறை கூறி அருகம்புல்லால் அர்ச்சித்து வழிபடலாம். இல்லையென்றால் பதினாறு அதிசக்தி வாய்ந்த இந்த நாமங்களை பதினோரு முறை கூறி அருகம்புல்லால் அர்ச்சித்து வழிபடுங்கள். உங்களால் முடிந்தால் இந்த பதினாறு நாமங்களையும் ஒட்டு மொத்தமாக நூற்றி எட்டு முறை கூறி அருகம்புல்லால் அர்ச்சித்து நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தருவார் விநாயகப் பெருமான். விநாயகர்சதுர்த்தி என்று மறக்காமல் இந்த பதினாறு அதிசக்தி வாய்ந்த நாமங்களை கூறி நீங்கள் அனைவரும் வழிபட்டு உங்கள் கர்ம வினைகளும் கிரக தோஷங்களும் நீங்கி நிம்மதியான மகிழ்ச்சியான செல்வ வளமிக்க வாழ்க்கையை விநாயகப் பெருவா விநாயகப் பெருமான் அருள்வார் என்று நம்பிக்கையோடு இந்த நாமங்களை கூறி வழிபட்டு அனைவரும் பலன் பெற வேண்டும். விநாயகரின் அதிசக்தி வாய்ந்த பதினாறு நாமங்கள். ஓம் சுமுகாய நமகா, ஓம் ஏகதந்தாய நமகா, ஓம் கபிலாய நமகா, ஓம் கஜகர்ணாய நமகா, ஓம் லம்போதராய நமகா, ஓம் விகடாய நமகா, ஓம் விக்னராஜாய நமகா, ஓம் விநாயகாய நமகா, ஓம் தூமகேதவே நமகா, ஓம் கணாத்யாஷாய நமகா, ஓம் பாலச்சந்திராய நமகா, ஓம் கஜானனாய நமகா, ஓம் வக்ரதுண்டாய நமகா, ஓம் சூர்பகர்ணாய நமகா, ஓம் ஹேரம்பாய நமகா, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமகா, ஓம் சுத்தி விநாயகாய நமகா, ஓம் மகாகணபதியே நமகா. இந்த அற்புதமான பதினாறு நாமங்களையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என் மனமார்ந்த விநாயகர்சதுர்த்தி வாழ்த்துக்களை கூறி வேறு ஒரு சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.